திருப்பூர் மாவட்டம் palladam அடுத்த கோடங்கிபாளையம் ஊராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் மரத்துகள்களை பயன்படுத்தி மாற்று உபயோகப் பொருள் தயாரிக்கும் ஆலை உள்ளது. இதிலிருந்து வெளியேறும் கரும்புகை மற்றும் மரத்துகள்கள் வாகன ஓட்டிகள், பாதசாரிகளின் கண்களை பாதிக்க செய்கிறது. மரத்துகள்கள் படிந்து விவசாயம் மற்றும் கால்நடை வளர்ப்பு தொழில் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. சுற்றுச்சூழலுக்கு மாசு ஏற்படுத்தும் ஆலையை மூட வலியுறுத்தி பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் ஆலையை முற்றுகையிட்டனர். இதுகுறித்து அவர்கள் கூறுகையில், கடந்த 3 மாதங்களாக செயல்படும் ஆலைக்கு அனுமதி பெறப்பட்டதா என்பதில் சந்தேகம் எழுந்துள்ளது. கரித்துகள்கள் மற்றும் மரத்துகள்கள் விளை நிலங்கள் மற்றும் பயிர்களில் படிந்து பாதிப்பை ஏற்படுத்துகின்றன. கால்நடைகளும் இவற்றால் நோய்வாய்ப்படுகின்றன. கழிவுகளை நீர்வழி பாதையில் கொட்டி மூடி வருகின்றனர். மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தில் புகார் அளித்தும் பயனில்லை. நிறுவனத்தை உடனே மூட வேண்டும் என்று கிராம மக்கள் மற்றும் விவசாயிகள் வலியுறுத்தினர். நிறுவனத்தை முன்னாள் ஊராட்சி தலைவர் பழனிசாமி மற்றும் ஊராட்சி செயலர் கண்ணப்பன் ஆகியோர் ஆய்வு செய்தனர். முற்றுகையிட்ட பொதுமக்களை சமாதானம் செய்து அனுப்பி வைத்தனர்.
பூரா இங்கே தனியே போச்சு.
சரி, ஆனால் அதை விட அதிகமாக ஓட்டியிருக்காங்களா?
இங்க பாருங்க.
ஒரு மீட்டரை சூடு வச்சு கம்மி பண்ணி காமிச்சிட்டாங்க. சரி,
இப்படி வந்துச்சுன்னா என்ன பண்ணுறது?
அதுதான் ஸ்டேஷன்
தோண்ட தோண்ட எத்தனை இருக்குங்க பாரு.
இங்க சுண்ணாமே கிடக்குது செந்திலு.
கீழே பார்த்தீங்களா எப்படி கறியாயாச்சுன்னு?
இது எங்கேயோ இருக்கு. இங்கெல்லாம் சுண்ணாமே கிடக்குது.
இங்க பாருங்க, மண்ணே வீணால போயிடுச்சு. பூமியும் இப்படி வீணால தான் போயிட மாட்டேங்குது. இங்க பாருங்க, பூமியோட மண் எப்படி தான் ஆகிட்டு வருதுன்னு பாருங்க. நம்ம 2 மாதம் ஒரு மாதத்துல அவ்வளோதான். அப்புறம் இங்கே கோடைங்காலத்தில் விவசாயம் இல்லை. அப்புறம் ஏதோ கொஞ்சம் நஞ்சம் விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறாங்க, அதையும் தொலைக்கிறக்காரு.
நம்மால் எந்த ஊரு?
இது உன்றதா மாப்பிள்ள?
ஆமாங்க, மணியன்
அன்னைக்கு ஒரு கஷ்டத்துக்கு வித்தாச்சு.
அவங்க அவங்க சூழ்நிலை.
சுத்தம் பண்ணிட்டு இருக்கிறது. நீங்க எல்லாம் அடைச்சிட்டு இருந்தீங்கன்னா யாருங்க சுத்தம் பண்றது? ஓரமா இல்லைங்க, எங்க பாக்குறதுல வந்து புரட்டணுங்களா? ஓரமா கொட்டி வச்சு என்னத்த ஓரமா கொட்டி வச்சீங்க? உங்க இடத்துல அவ்வளவு இடம் இருக்குது, அங்க கொட்ட வேண்டியதானே? பள்ளத்துக்குள்ள கொட்டி வச்சுட்டு ஓரமா கொட்டி வச்சிருக்காங்களாமா? ஆளுங்களை வர சொல்லுங்க. இப்போ ஏதோ மண்ணு இப்போ எடுக்க சொல்லுங்க.